மீனராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். பொதுவாக இந்த மீன ராசியை எடுத்துக்கணும் அப்படின்னாலே மீனத்தில் என்ன இருக்குது? 2 குருமார்கள் ஒரு நீதிமான் உடைய ராசி எது அப்படின்னா மீனந்தான். புரட்டாதி குரு பகவான், உத்திரட்டாதி சனீஸ்வர பகவான், ரேவதி புதன். அப்போ 2 குருமார்களும் ஒரு நீதிமான் உடையது. இப்போ நடக்கக்கூடியதை பயப்பட வேண்டாம்ப்பா. ஏழரை சனி, பாத சனி அதெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். ஜென்ம சனிலாம் பயப்படாதீங்க. அந்த கான்செப்டே விட்டுருங்க. மீன ராசிக்காரர்கள் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வருகிறார். அங்கே துலாமையும் பார்ப்பார், தனுசையும் பார்ப்பார், கும்பத்தையும் பார்வை செய்கிறது. மிக சிறப்பு தான். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய வேலையை செய்தாலே போதும். புதுசாக எந்த ஒரு தொழிலையும் தொடங்க வேண்டாம். புதுசாக ஒரு தொழிலை தொடங்குறீங்கன்னா கற்றுக்கோங்க அந்த தொழிலை பற்றி. ஏற்கனவே தொழில் ஒரு வியாபாரமாக வியாபார ஸ்தாபனமாக நடத்திருந்தா ஒரு அடிஷ்னலாக தொழிலை சேர்க்கலாம், தப்பு இல்லை. இவர்களை பொறுத்த வரைக்கும் பணம் விஷயங்களில் மிக கவனம். இப்போ வருமானம் மீனராசிக்காரர்களுக்கு வருது அப்படின்னா நகையாவோ அல்லது பார்த்தீங்கன்னா மண் மனையாவோ சொத்தாவோ வாங்கிக்கிறது நல்லது. அதுவும் யார் பேர்லன்னா மனைவி பேரில், பிள்ளைகள் பேரில், பெற்றவங்க பேரில் வாங்கிறது நல்லது. உங்கள் பேரில் வேண்டாம். புதிய முயற்சிகள் இவர்களுக்கு மிக அற்புதமான வெற்றியை தந்துவிடும். வெளியிடம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தடங்கள் இருந்தவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இலக்கை அடைந்து விடுவீர். கலை சம்பந்தப்பட்டது, ஊடக சம்பந்தப்பட்டது, நடிப்பு, நாடகம் இந்த மாதிரிலாம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை தந்துடும். அதை பயன்படுத்திக்கணும். புதிய நண்பர்களுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் புதிய நட்பு வட்டாரமோ நண்பர்களை நீங்கள் இருந்து கவனமாக இருக்கணும். பண பரிவர்த்தனை மிக கவனம் தேவை. பணம் விஷயத்தில் கவனம் தேவை. ஆன்லைன் பிஸ்னஸில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். உடல் உபாதைகள் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு அப்படின்னா இந்த 50 இயர்ஸ் அபவ். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் விட்டுட்டு போயிடுறது நல்லது. வயிறு, முதுகு, முட்டி சம்பந்தப்பட்டது, பாத சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் உணவு விஷயத்தில் மிக கவனம் தேவை. இயற்கையான உணவும் சரி, ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டாலே போதும், பாதி ஆயில கண்டத்துலேருந்து தப்பிச்சிடலாம். வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வேகம் வேண்டக்கூடாது. இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அக்டோபர் மாதம் பெண் பிள்ளைகளுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தை பாருங்கள், படிப்பில் கவனத்தை செலுத்துங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளை தொழிலை கற்றுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியல, காது கேட்கல, வாய் ஊமை, இதாங்க பரிகாரம். ரோட்டில் ஒருத்தர் அடிச்சுட்டு போகிறாருன்னா திருப்பிலாம் அடிக்க வேண்டாம், வாங்கிட்டு போங்க, அவரே வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை தந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, எந்த அளவுக்கு நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு முழு வெற்றியை தந்துவிடும். தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம், தேவையில்லாத பழக்க வழக்கம் வேண்டாம், கவனச்சிதறல்கள் வேண்டாம். வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானம் வேண்டும். படிப்பில் ரொம்ப கவனத்தை செலுத்துங்க, உத்தியோகத்தில் கவனத்தை செலுத்துங்க. அரசு பிரமுகர்களுக்கும் அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் கை ஊட்டல் இந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா மாட்டியும் விட்டுருவார், காமிச்சும் விட்டுருவார், ஊருக்கே தெரியவும் படுத்திடுவார். அதாவது சூரியனை போன்று பிரகாசம், நல்லது செஞ்சாலும் சூரியனை போன்ற பிரகாசமாயிடும், கெட்டது செஞ்சாலும் சூரியனை போன்ற பிரகாசமாயிடும். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடையவர்கள். பார்த்தீங்கன்னா உங்களை தான் அவர் மாட்டி விடுவார். ஆக மொத்தத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.